பெரிய எதிர்கட்சி அதிமுக.
ம்.
அதிமுக ஒரு முஸ்லிம் விரோத கட்சியை போன்று சித்தரிப்பது அது பின்னால் முஸ்லிம் சமூகத்திற்கு நல்லதாக இருக்காது. அது செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு. அந்த அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க திட்டமிட்டு செய்கின்றார்கள். திட்டமிட்டு ஒரு அதிமுகவை ஒரு முஸ்லிம் ஒரு B team மாதிரி அவங்க போய் சேரட்டும். அதுக்கு பிறகு நீங்க அதுக்கு பிறகு எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான், மக்களே ஓட்டு போட மாட்டாங்க. முஸ்லீம் என்ன இருக்குது, தமிழகம் புறக்கணிச்சிடும்.
யாருமே
விஜய்ங்கிறவர் இறங்கவே இல்லைன்னு அதுக்கிடையில அவர் B team மாத்தியாச்சு, அவர் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு மாத்தியாச்சு. ஒரு பக்கம் bjp அவர் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் முஸ்லீம்கள் அவரை வந்து B டீம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வருவதை பாருங்க, அவருடைய கொள்கை என்னன்னு பாருங்க. இந்த செயல் இது திட்டமிட்டு அரங்கேற்றப்படக்கூடியது. இதுல அப்பாவியான முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, மூளை செலவு செய்யப்படுறாங்க. இப்ப நம்மளையே என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜே பி டீமுக்கு இவர் என்ன பண்ணிட்டாரு, சப்போர்ட்டா நின்றுட்டாரு. அட பி டீம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
வேடிக்கையா இருக்கு. அவர் கட்சி ஆரம்பிச்சு பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு சீமான்.
ஆமா, தோல்வியை தோல்வி தோல்வியும் தழுவிட்டு இருக்கிறாரு.
தொடர்ந்து தனியாக தான் நிற்கிறாரு, தோல்வி அடைகிறார், தனியாக தான் நிற்கிறாரு.
ஆமா,
அவர் கூட்டணி சேர்ந்தால் அவருக்கு இப்போ பதினஞ்சு இருபது எம்எல்ஏக்கள் கூட க தருவதற்கு கட்சிகள் தயாராக இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, ஆமா
ஆனால் அவர் இன்னும் சொல்ல போனால் பிஜேபிக்கு போனால் அவருக்கு இன்னும் பல உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். ஆனால் போக மாட்டேங்கிறாரு.
கிடைக்கும். ஆ, B team B team திரும்பியும் B team தான்.
ஆனால் அவரை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க.
அசதுத்தீன் உவைசியும் பிஜேபியினுடைய B team. இவங்களுக்கு எதிரானவர்களை யாரையாவது ஒரு ஆளை பிஜேபியினுடைய பி டீம்னு இவங்க சித்தரிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அந்த மாயை கொண்டு வந்து விட்டுருவாங்களா? நீங்க எல்லாரையுமே பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்லி இப்படி எதிரிகளாகவே எல்லாரையும் நீங்க மாத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா யார் தான் உங்களோடு இருப்பாங்க?
சீமானையும் விஜயும் வந்து யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது முஸ்லீம்கள் தான் அதிகமாக விமர்சிக்கிறாங்க bjp அப்படின்னு.
ஆமா,
அதை எப்படி எப்படி அப்படி அவங்க மாற்றப்படுறாங்க, எப்படி அவங்க நம்புறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது என்னன்னா, அதாவது இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வந்து மிக அதிகமாக வந்துவிட்ட இந்த நாளில் முஸ்லீம்களுடைய யாருடைய மனதையாக இருந்தாலும் சரி, பொதுவாக மக்களுடைய மனதை மிக எளிதாக திருப்புவதற்கு ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் ரொம்ப பயன்படுது. இதை ரொம்ப வலுவாக வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. அப்ப எடுத்த எடுப்பிலேயே ஒருவனை எப்படியாக நம்ம நிர்ணயிக்குதுங்கிறத அவங்க நிர்ணயிச்சிருவாங்க. சரி, இப்போ ஒரு ஒரு கட்சியை தொடங்கும் போது இவன் பி டீமாக தான் இவன் வர்றான் வர்றான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா அதை அப்படியே நூற்றுக்கு நூறு நம்பிக்கிறாங்க. அவர் வருவதை பாருங்க, அவருடைய கொள்கை என்னன்னு பாருங்க, அவர் இறங்கிட்டாரா? ஒரு விஜய்ங்கிறவர் இறங்கவே இல்லைன்னும் அதுக்கிடையில் அவரை B team மாற்றியாச்சு, அவருக்கு அவர் முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு மாற்றியாச்சு, அங்கே அங்கே மாற்றியாச்சு. ஒரு பக்கம் bjp அவர் வந்து ஜோசப் விஜய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இவங்க முஸ்லீம்கள் அவரை வந்து பி டீம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அது எப்படி நடக்க போகுதுங்கிறத வர வருகின்ற தேர்தல் வந்து முடிவு செய்யட்டும். அதனால நம்ம அதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த செயல் இது திட்டமிட்டு அரங்கேற்றப்படக்கூடியது. இதுல அப்பாவியான முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க, மூளை செலவு செய்யப்பட்டுறாங்க. இப்ப நம்மளையே என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜி பி டீமுக்கு இவர் என்ன பண்ணிட்டாரு, சப்போர்ட்டா நின்றுட்டாரு.
சப்போர்ட்
அட பி டீம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? யாருன்னு சீமானையே B team பி டீம்னு சொன்னீங்க, என்ன என்ன அங்க நடக்குது? பி டீமா? அவர் எங்க போய் சேர்ந்தாரு? ஒண்ணுமே இல்லை. இதுவரைக்கும் எந்த உறுதியும் அவங்கள்ட்ட இல்லை.
இல்லை, அதுதான் வேடிக்கையாக இருக்குது. அவர் கட்சியை ஆரம்பித்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு. சீமான் தொடர்ந்து தனியாக தான் நிற்கிறாரு, தோல்வி அடைகிறார், தனியாக தான் நிற்கிறாரு.
ஆமா, தோல்வியை தோல்வி தோல்வியையும் தழுவிட்டு இருக்கிறாரு. ஆமா,
அவர் கூட்டணி சேர்ந்தால் அவருக்கு இப்போ பதினஞ்சு இருபது எம்எல்ஏக்கள் கூட க தருவதற்கு கட்சிகள் தயாராக இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் அவர் இன்னும் சொல்ல போனால் பிஜேபிக்கு போனால் அவருக்கு இன்னும் பல உயர்ந்த பதவிகள் கிடைக்கும்.
ஆமா,
ஆனால் போக மாட்டேங்கிறாரு.
கிடைக்கும். ஆ, B team B team திரும்பியும் B team தான்.
ஆனால் அவரை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஆ ஆ B team B team
அசதுத்தீன் உவைசியும் பிஜேபியினுடைய B team. இவங்களுக்கு எதிரானவர்களை யாரையாவது ஒரு ஆளை பிஜேபியினுடைய பி டீம்னு இவங்க சித்தரிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா அந்த மாயையை கொண்டு வந்து விட்டுருவாங்களா? அது கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அது அதில் அது அந்த சித்தரிக்கப்படுவதில் நாம் ரொம்ப உஷாரா இது இப்படி உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கவனிக்கணும். ரெண்டாவது, நீங்கள் எல்லாரையுமே பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்லி இப்படி எதிரிகளாகவே எல்லாரையும் நீங்கள் மாற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா யார் தான் உங்களோடு இருப்பாங்க? ஒரே ஒரு ஆள் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியுமா?
அப்படித்தானே சொல்கிறாங்க.
ஆ
திமுக இல்லைன்னா bjp வந்து அழிச்சிரும் தமிழ்நாட்டை அப்படிங்கிறாங்க.
ஆ அதுதான் அது. அதாவது முதல்ல திமுகவினுடைய இந்த செயல்பாடுகள் நம்ம அதை ஒன்றும் மறுத்துலாம் பேசலை. நெல்லுங்க, உறுதியாக நிற்கணும். கண்டிப்பாக bjp எதிர்த்து நிற்கக்கூடிய இதில் வலுவாக இருக்குது. ஆனால் இதில் அவர்கள் அடையக்கூடிய லாபம்தான் அதிகமானது. முஸ்லிம்களுக்கு எந்த ஒரு நன்மையையும் ஒரு லாபம், லாபங்கிற நான் சொல்றது வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் பெருமக்கள் குறுநில மன்னர்களாக இருக்கிறாங்க. எங்களுடைய பிரதிநிதிகள், முஸ்லிம்களுடைய பிரதிநிதிகளாக நாங்கள் சட்டமன்றத்திற்கு அனுப்பியவர்களை கூட தங்களுக்கு கீழே தான் அவர்கள் வைத்து வேலை வாங்குகிறார்களே தவிர அவர்களை அதிகாரமிக்க இடத்திற்கு கொண்டு வரவில்லை. அதிகாரமிக்க இடத்திற்கு கொண்டு வாருங்கள்.
இப்போ இந்த பீஸ்ட் படம் சம்மந்தமாக ஒரு குறிப்பிட்ட கேள்வி என்னென்னா, அந்த படத்தை தயாரித்ததே sun பிக்சர்ஸ் நிறுவனம் தான்.
ஆமா
அந்த நிகழ்ச்சியெல்லாம் போய் vijay கூட போய் பேசினார், குட்டி கதையெல்லாம் சொன்னார். ஆனாலும் இப்போ அதை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை முன்வைக்கிறாங்க. அதை முஸ்லீம்களும் ஏற்றுக்கிறாங்களே, ஆமாம் அவர் நடித்தார், ஏன் நடித்தாருன்னு கேள்வி கேட்குறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, நடிச்சது இவ்வளோ பெரிய தப்புன்னா அதில் சம்பாதிச்சது யார்?
ம் ம் ம்
அதை தயாரிச்சது யார்? ரெட் ஜெயண்ட்ஸ் மூவி எத்தனை படங்கள் அந்த மாதிரி தயாரிச்சிருக்குது, அதை பற்றி யாருமே கேள்வியே கேட்கறது இல்லை. அதான் தங்களுக்கு தோதுவாக அதையெல்லாம் வசதியாக மறந்துடுறது.
ம்
sun நிறுவ sun பிக்சர்ஸ் நிறுவனம் அதுதான் தயாரிப்பு நிறுவனம்.
ம்
தயாரிப்பு நிறுவனத்தை மறந்துடுறீங்க. நடித்ததை போய் நடித்ததும் அவர் அதை அதில் ஈடுபட்டிருக்காரா அல்லது அவர் அவருடைய சிந்தனையில் அந்த மாதிரி இருக்குதா, அதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை.
மாறாக அவரையே ஒரு பெரிய குற்றவாளியாக்கி அவரையே bjp உடையவனாகவே மாற்றி செயல்படக்கூடிய ஒரு தன்மையை நம்ம அதை உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
அதே மாதிரி மாமன்னன் ஒரு படம் வந்துச்சு, உதயநிதி ஸ்டாலின் நடிச்சிருந்தார், ஒரு தலித் இளைஞராக நடிச்சிருந்தார்.
ம்
இப்போ திமுக வந்து இது மாதிரி குற்றம் சாட்டக்கூடியவர்கள் ஒரு படம் கூட, அவங்களோட தயாரிப்பு நிறுவனங்கள் நிறைய இருக்குது, அவர்கள் ஒரு படம் கூட அப்படி எடுக்கலையே, இஸ்லாமியர்களில் தீவிரவாதிகளாக காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு படங்கள் கூட எடுக்கலை.
ம்
இப்போ எம்புரான்னு ஒரு படம் வந்திருக்கு, அது கூட இந்த குஜராத் கலவரத்தில் பிஜேபியினுடைய அந்த பங்கை வந்து அம்பலப்படுத்தும் விதமாக எடுத்திருக்கிறாங்க.
ம் ஆமாம்,
இப்போ அது மாதிரியான எந்த விதமான முஸ்லீம்களுக்கு ஆதரவான பிரச்சாரங்களையுமே இவர்கள் மேற்கொள்றது இல்லையே, திமுக இது வரைக்கும் மேற்கொள்ளல.
இல்லை,
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது படம் அது தயா அதை தயாரித்து வெளியிடுவது ஒரு கமர்ஷியல், ஒரு தன்னுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி செய்யக்கூடிய வியாபாரம். இதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. நாங்க எதை எடுத்தா எங்களுக்கு காசு வரும், எதை எடுத்தா நாங்க பிளாப் ஆவோம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருக்கிறாங்க.
ம்
நாம தான் தெளிவா இல்லை. அட அது அது ஒரு வியாபாரம், அதை அவங்க எடுக்கிறாங்க விடுறாங்க, அதெல்லாம் அப்படியே அதோட முடிஞ்சிருது. எல்லாத்தையும் போட்டு குழப்புறது. படம், அரசியல், ஆன்மீகம் மொட்டு மொத்தமா குழப்பி ஒரு கூட்டாஞ்சோறு ஆக்கி வைக்கிறது. இப்படி முஸ்லிம்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அரசியலை சரியத்து ரீதியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசியலை அரசியலாகத்தான் இந்திய ஜனநாயகத்தில் பார்க்க முடியுது. அரசியல்ல கொண்டு போய் நீங்க ஆன்மீகத்தை நூற்றுக்கு நூறு கொண்டு போய் உள்ள வச்சு அதை பார்க்க முடியல. இது வந்து முஸ்லீம் நாடுகளிலேயே அப்படி செய்ய முடியல. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய கால ஓட்டம் அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. அப்போ அரசியலை துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கும் சமுதாயம் விழிப்புணர்வு இன்னும் பெற வேண்டும்.
vijay வந்து மோடியை சந்திச்சார், அதனால் அவர் B Team அப்படின்னு அந்த பழைய படங்களையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க.
ம் சரி.
அதை எப்படி பார்க்குறீங்க?
இது அதாவது இதை சந்திச்சதுல இதை இதை பேசுனாங்கன்னு பக்கத்தில் இருந்தது மாதிரி வேற முக்தார் சொல்றாரு. மோடியை சந்திக்கும் போது இவர் தான் பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு இதெல்லாம் கேட்டதாக ஒன்று போட்டிருக்கிறார். அது இதை எங்கெங்க கேட்டீங்க அப்படின்லாம் நான் கேட்கறதுக்குள்ள அவர் படாத பாடுபடுறாரு, துடிக்கிறாரு. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராகுலை சந்திச்சார் vijay.
vijay
ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிய மோடியை சந்திச்சார்.
மோடியை சந்திச்சிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இப்போ சமீபத்தில் தெலுங்கு பட ஹீரோ vijay தேவரகொண்டா அவர் சந்திச்சிருக்கிறாரு.
தெலுங்கு நடிகர் vijay vijay தேவரகொண்டாவை சந்திச்சிருக்காரு.
இதெல்லாம் சந்திப்புகளை வச்சு சந்திப்புல இதை தான் பேசினாங்க, இதுதான் அஜெண்டாவா உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுங்கிறது. இது இதுக்கு பேர் தான் நான் சொல்றேன் அந்த கட்டமைக்கிறது.
இதுதான் மனிதர்களுடைய மூளை செலவை செய்வதற்காக வேண்டி இவர்கள் ஒரு கதை வசனம் எழுதி அதில் கொண்டு போய் ஃபிட் பண்ணிடுறது. நடிகர்கள் சந்திப்பாங்க அவங்கவுங்க அவங்க. அதனால தான் நான் சொன்னேன், ஏபி உஸ்தாதே போய் சந்திச்சிருக்காங்க மோடியை. அதெல்லாம் தனிப்பட்ட சந்திப்புகள், அது அவங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி அவங்க சந்திக்கிறது. இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். யார் வேணாலும் யார் வேணாலும் போய் சந்திப்பாங்க. இப்ப எடப்பாடி போய் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவர் பல தடவை கூப்பிட்டு சந்திக்கல, ஆனா இப்போ போயே சந்திக்கிறாரு. இது சந்திப்புகளை வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு திரைக்கதை வசனம் எழுதுறது முக்தாரால ரொம்ப கச்சிதமா செய்ய முடியும்.
இப்போ எடப்பாடியையும் அதே மாதிரி B team B team இன்னும் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை.
ஆமா,
அதற்கு முன்பே குற்றம் சுமத்தி பிராண்ட் பண்ணுறாங்களே அது.
சுமத்தி ஒரு தள்ளு தள்ளுறாங்க.
ஆ.
இதெல்லாம் பாருங்க, இது என்ன மனோநிலை பாருங்க. அது ஒரு பெரிய எது ஒரு பெரிய எதிர்கட்சி அதிமுக.
ம்.
அதிமுக ஒரு முஸ்லிம் விரோத கட்சியை போன்று சித்தரிப்பது அது பின்னால் முஸ்லிம் சமூகத்திற்கு நல்லதாக இருக்காது. அது செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு. அந்த அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க திட்டமிட்டு செய்கின்றார்கள். திட்டமிட்டு ஒரு அதிமுகவை ஒரு முஸ்லிம் ஒரு B team மாதிரி அவங்க போய் சேரட்டும். அதுக்கு பிறகு நீங்க அதுக்கு பிறகு எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான், மக்களே ஓட்டு போட மாட்டாங்க. முஸ்லீம் என்ன இருக்குது, தமிழகம் புறக்கணிச்சிடும், தமிழகமே புறக்கணிக்கும்.
யாருமே
தமிழகம் ஒன்றும் பிஜேபியில ஏத்துக்கிறல. இவங்களாக எப்படி நீங்க வந்து ஒரு கட்டமைப்பு செஞ்சிருக்கிறீங்களோ அதே மாதிரி பிஜேபியும் என்ன செஞ்சு ஒரு கட்டமைப்பை மக்கள் மனதில் செதுக்கி வச்சிருக்குதே தவிர இது உண்மை கிடையாது. அதனால நீங்க ஏடிஎம்கேயும் இப்ப எதிரியாக நீங்க கொண்டு போய் நிறுத்துறது, இது இதை வந்து அந்த யார் இதை உற்பத்தி செய்கின்றார்களோ இந்த கருத்தியல்களை அவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இப்போ ராஜேந்திர பாலாஜி வந்து மோடி எங்கள் டாடின்னு சொன்னார்.
ம்
ஆனால் அவர் வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்கள் எங்கள் சகோதரர்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமா,
ஆனால் அதை மாற்றமாக பார்க்காம அதை அதையும் விமர்சிக்க சொல்கிறாரு.
அதையும் விமர்சிப்பு. அவர் அன்னைக்கு அப்படி அப்படி சொன்னதை வச்சுக்கிட்டே செய்யணும்னா முதல்ல அந்த இடத்துல கொண்டு வர வேண்டியது கருணாநிதியும் முரசொலி மாறனையும் தான். மறைந்த கருணாநிதி அவர்கள் தான் முதல்ல சட்டமன்றத்தில் முஸ்லிம் தீவிரவாதிகள் என்று சொல்லாடலை யூஸ் பண்றார். ரெண்டாவது முரசொலி மாறன் அவர் தான் இந்த கூட்டணிக்காக வேண்டியுள்ள எல்லா விதைகளையும் போடுறாரு. இதையெல்லாம் நீங்க செஞ்சுட்டு சொல்லணும்னா இதையெல்லாம் சொல்லணும்ல, பழைய கதையை தோண்டி பார்க்கணும்னா இதையெல்லாம் தோண்டி பார்க்கணும். அந்தந்த நேரத்தில் அதெல்லாம் செஞ்சுட்டு போகக்கூடிய அரசியல் இது. அப்படிதான் நம்ம நகர்ந்து கொண்டு போகணுமே ஒழிய முஸ்லிம்களுக்கான அரசியலை தெளிவாக செய்யுங்கள். இது நம்முடைய வேண்டுகோள்.
இப்போ கடைசியாக ஒரு இரண்டு கேள்விகள். முதல்ல வந்து விஜய் அவர்களுடைய அந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யும்போது உங்களுக்கு நல்லா தெரியும், அது ஒரு அரசியல் கட்சியினுடைய நிகழ்ச்சி அப்படின்னு தெரியும். அரசியல் ரீதியாக விஜயினுடைய வருகை வந்து முஸ்லீம் சமூகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லது அப்படின்னு நீங்கள் நினச்சதுனால தான் நீங்கள் போயிருக்கிறீங்க. அது அந்த ஏன் அந்த முடிவுக்கு வந்தீங்க? திமுகங்கிற ஒரு ஆப்ஷன் தான் எல்லா முஸ்லீம்களும் தேர்ந்தெடுக்கும் போது இந்த ஆப்ஷனுக்கு நீங்கள் ஏன் போனீங்க?
அதாவது vijay அப்படிங்கிறவர் இன்றைக்கு ஒரு மாற்று அரசியலுக்கான வழியாக பார்க்கப்படுகிறார். ஒரே ஆள்கிட்ட இருக்கிறதுனால நீங்க வந்து போய் சேரக்கூடியவங்க அடிமை மனோபாவத்துக்கு போயிடுறீங்க. போறீங்க என்ன போனோம். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதே இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் முஸ்லிம் அமைப்புகளை சந்திப்பதற்கு முற்றிலும் மறுத்துவிட்டார். இன்றைக்கும் முஸ்லிம் அமைப்புகள் போய் சந்திக்குதுன்னு முதல்வர்கிட்ட போனோம்னா இடம் கொடுக்கறது இல்ல. ரெண்டு பேர் வாங்க, மூணு பேர் வாங்க. இதே திரு எடப்பாடியார் அவர்கள்ட்ட போனோம்னா எல்லாரையும் உட்காந்து வச்சு பேசுவார். பேசுறதுக்கு கூட முடியறது இல்ல. இது என்ன மனோநிலை? ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க எப்படி எங்கள்கிட்ட தாங்க வரணும், உங்களுக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது. இப்ப இன்னொரு வழி திறக்கப்பட்டது அப்படின்னு வச்சாதான் இங்க கரெக்டா இருக்கும் நிலைமை. இதுக்காக வேண்டிதான் நான் அந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்கு வந்துச்சு.
இப்போ அந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு பிறகு அது எவ்வளோ எஃபெக்ட் ஏற்படுத்தியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா,
பட் எப்படி முன்னாடியே கணிச்சிங்க vijay ஒரு பெரிய மாற்று சக்தியாக வருவார் அப்படிங்கிறத எப்படி முன்னாடியே கணிக்கிறீங்க?
ஓரளவிற்கு கள நிலவரம் அது வந்து தெரியுது. கள நிலவரத்துல சாதாரண அந்த இந்த தலைமுறை, புதிய தலைமுறையினுடைய ஓட்டுகள், அவர்களை சார்ந்த குடும்பத்தினரின் ஓட்டுகளை கவரக்கூடிய விதத்துல தாவேக்காவினுடைய வளர்ச்சி இருக்குது. இன்னும் அது சரியான ஒரு கட்டமைப்புக்குள்ள வரல, சரியாங்க தங்களுடைய கொள்கைகளை சொல்லலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்க அடிப்படையிலிருந்து ஒரு கட்சியில ஒரு கட்சியை நீங்க கணிக்க தவறுனீங்க அப்படின்னா மேல வந்ததுக்கு பிறகு நீங்க எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது.
கண்டிப்பாங்க.
ஆமா, அப்ப அடிப்படையில இருந்தே நீங்க அதுக்கு அதனுடைய வளர்ச்சியில போய் நின்னாதான் மேல போகும் பொழுது சமுதாயத்திற்கான ஆதாயங்களை உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு.